Ha <laughs> ha அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி இணையர்கள் அனைவருக்கும் எமது வணக்கங்கள் அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி ஒலி ஒலி எழுத்து வடிவில் உங்கள் இல்லங்களின் முற்றத்தை வந்தடையும் ஒரு தேசிய ஊடகம் தாயகம் தமிழகம் சர்வதேசம் சார்ந்த அரசியல் நிகழ்வுகள் சமூக வளங்கள் மருத்துவம் போன்ற பல செய்திகளை உங்கள் இல்லங்களுக்கு காய்வரும் தேசிய ஊடகம் இன்று நாங்கள் பேசியிருக்கும் விடயம் சல்லியர்கள் என்ற திரைப்படம் ஒன்று இப்பொழுது ஐரோப்பாவிலே எல்லா திரையரங்குகளிலும் காண்பிக்க முன்னோட்ட காட்சியாக காண்பிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது அந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் திருமிகு கிட்டு அவர்கள் இன்று எங்களுடன் இணைந்திருக்கின்றார் வணக்கம் கிட்டு வணக்கம் வணக்கம் ஐரோப்பா திரையரங்குகளே இந்த படம் இப்பொழுது முன்னோட்ட காட்சியாக நோர்வே டென்மார்க் ஜெர்மனி பிரான்ஸ் போன்ற இடங்களிலும் கனடா போன்ற இடங்களிலே வந்து இந்த சல்லியர்கள் திரைப்படம் வந்து காண்பிக்கப்பட்டது இந்த படத்தினுடைய தயாரிப்பாளரும் தமிழ் உணர்வாளரும் நடிகருமான திருமிகு கருணாஸ் அவர்கள் இங்கு வந்திருந்தார்கள் அவர்கள் நோர்வேக்கும் வந்திருந்தார்கள் இங்கிலாந்தும் போயிருந்தார்கள் அவர்கள் இந்த படத்துக்கு வந்த அதாவது ஃபீட்பேக் அவர்களுடைய மக்களுடைய எந்த அளவுக்கு அந்த படம் இந்த திரைப்படம் வந்து வரவேற்பு பெற்றிருக்கின்றது என்பதை அவர் பேசியிருக்கும் பொழுது அவர் மிகவும் சந்தோஷத்துடன் ஒரு புலகாங்கிதம் அடைந்தார் திரு கருணாஸ் அவர்கள் அதே போன்று அவர் இன்னொரு விடத்தில் சொல்லியிருந்தால் முதல் முறையாக ஈழம் சார்ந்த ஒரு படம் ஒரு திரைப்படம் ஒன்று தமிழகத்திலே இன்று வெளியிடுவதற்கான ஆயத்தங்கள் நடைபெற்றுக் கொண்டு வருவதாகவும் அதற்கான அனுமதியை தாங்கள் பெற்றுவிட்டதாகவும் அறிவித்திருந்தார்கள் சல்லியர்கள் திரைப்படம் ஈழ விடுதலை போராட்டத்தில் சொல்லப்படாத ஒரு முக்கியமான கதையை சொல்கின்ற ஒரு திரைப்படம் அதாவது வந்து தூயவன் அவர்களுடைய நூலில் இருந்தும் மற்றும் போராளிகளுடைய நேரடியாக அவர்களுடன் எடுக்கப்பட்ட தரவுகளிலிருந்தும் எடுத்த இந்த கதையை மிகவும் துல்லியமாக தத்துவரூபமாக கிட்டு அவர்கள் இயக்கியிருக்கின்றார்கள் என்பது இப்பொழுது பார்த்தவர்களுடைய பிரதிபலிப்பு அந்த வகையில் இந்த திரைப்படத்தை நீங்கள் முதல்தர மூலம் சார்ந்த திரைப்படம் இது உங்களுக்கு முதல் திரைப்படம் அல்ல இது உங்களுக்கு இரண்டாவது திரைப்படம் முதலாவதாக நீங்கள் மேதகு ஒன்று என்ற படத்தை இயக்கியிருந்தீர்கள் மிகவும் தத்துவருவமாக சிறப்பாக அந்த படம் ஒரு ஒரு எல்லோருடைய மனதையும் போய் அடைந்த படம் என்று தான் சொல்ல வேண்டும் வரலாற்றை வரலாறாக சொன்ன ஒரு படம் அந்த குறுகிய நேரத்துக்குள் சொல்ல வேண்டிய நீங்க நீங்கள் சொல்லியிருந்தீர்கள் அதே போன்றுதான் கிட்டு இயக்கியிருக்கின்றார் சல்லியர்கள் என்ற திரைப்படத்தின்னால் மக்களிடையே அதைவிட பெரிய அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இன்றைக்கு இருக்கின்றது நீங்கள் இந்த சல்லியர்கள் என்ற இந்த கதைக்குள் சொல்ல வந்த விடயம் ஈழ விடுதலை போராட்டத்திலே முப்பது வருட போராட்டத்திலே சமர்கலங்களிலே களமாடிய மா வீரர்களையும் சமர்கலங்களிலே களமாடி வெற்றி பெற்ற வீரர்களை பற்றித்தான் தான் நாம் அறிந்திருக்கின்றோம் ஆனால் காயப்பட்ட போராளிகளை பின்புலத்தில் நின்று அவர்களுக்கு மருத்துவம் செய்ய மருத்துவ குழுவை பற்றி யாரும் அறிந்தது கிடையாது அந்த மருத்துவ குழுவினுடைய இந்த அவர்களுடைய இந்த பணியை இந்த திரைப்படம் நிறைவேற்றும் என்று நம்புகின்றோம் சொல்லுங்கள் கிட்டு அவர்களை இந்த திரைப்படத்தை இயக்க வேண்டும் என்ற உந்து சக்தி எதற்காக உங்களுக்கு ஏற்பட்டது இந்த படம் எங்கெந்து எங்கெந்து தொடங்கப்பட்டது அப்படின்னா சமரம் மருத்துவம்னு ஒரு ஐயா தூயம் எழுதின அந்த கட்டுரைய தொகுப்புகள் அதுல வந்து ஐயா ஐயா அவர்கள் வந்து சமர்களத்தில் அவங்க நேரில் பார்த்த சில விஷயங்கள வந்து ரொம்ப அழகாக வந்து கட்டுரைகளாக தொகுத்துருப்பாங்க அப்போது அந்த அந்த சமரம் மருத்துவம் நம்ம படித்து முடிக்கும் போது இதை வந்து நம்ம எப்படியாவது நம்ம வந்து காட்சிப்படுத்தணும் அதுலேயும் வந்து ரொம்ப முக்கியமாக இதை வந்து இந்திய திரையரங்குகளுக்கு வந்து உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் இருந்தது இதை வந்து இந்திய திரையரங்குகளை முதல்ல எடுத்துகிட்டு வரணும்னு சொன்னது வந்து அண்ணன் கருணாசனம் தான் சொன்னாங்க அதுக்கப்புறம் அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான சில அமைப்புகள் அமைப்புகள்லாம் வச்சு இதை நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் ரொம்ப முக்கியமாக வந்து நீங்கள் நீங்கள் இப்போ நம்ம பார்க்க போனால் அதாவது எமர்ஜென்சி மெடிசன் சொல்லுவாங்க இதுக்கு பேர் அதாவது வந்து வார் ஃபீல்ட்ல இருக்கக்கூடிய அவசர கால சிகிச்சைகள் சொல்லுவாங்க எமர்ஜென்சி மெடிசன்ஸ் பண்ணுறது வந்து அவ்வளோ ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை இப்போ சில நாடுகள் வந்து இதுக்கு இதுக்கு வந்து எம்பிபிஎஸ் முடிச்சதுக்கு அப்புறமேலாம் இதுக்கு வந்து தனியாக படிக்கிறதுக்கு சில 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 கோர்சஸே இருக்குது எமர்ஜென்சி மெடிசன் படிக்கிறது அவங்க தான் அந்த ஐசியூ யூனிட் அங்கெல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க ஸோ அப்போ அது எமர்ஜென்சி மெடிசனை பேஸ் பண்ண ஒரு படம் அதுவும் குறிப்பாக வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு கேம்ப் இருக்கும் இல்லை ஒரு டென்ட் இருக்கும் எமர்ஜென்சி மெடிசன்ஸ் வந்து வார்ஃபீல்டில் ட்ரீட் பண்றதுக்கு சோல்ஜர்ஸை ஆனால் வந்து ஒரு ஒரு மண்ணுக்கடியில் வந்து ஒரு பங்கர் மாதிரியான செட்டப் போட்டு அங்க வந்து அதாவது எங்கன்னா போர்க்களத்துல இருந்து பார்த்தீங்கன்னா மிக குறுகிய தூரம் ஒரு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளேயே நிறைய பங்கர்ஸ்லாம் இருக்கு ஸோ அங்க கொண்டு வந்து எப்படி போராளிகளுக்கு வந்து மருத்துவம் பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் நீங்க அந்த சமர மருத்துவம் படிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் இருந்து எப்படி அவங்க வந்து அந்த பேக் ஹாஸ்பிட்டல்ஸ் அங்க எப்படி எடுத்துட்டு போனாங்க அப்ப என்ன மாதிரி டிரான்ஸ்போர்ட்ஸ் எல்லாம் ஆம்புலன்ஸ்லாம் ஆம்புலன்ஸ் எல்லாம் இருந்ததா ஸோ அப்படி இல்லாத நீங்க படிக்கும் போது இது கண்டிப்பா உங்களுக்கு வந்து இது எல்லாத்துக்கிட்டே சொல்லி சொல்லலும் போல இருக்கும் எப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க ஒரு சர்ஜரி எப்படி பண்ணாங்க தெரியுமா எந்த அளவுக்கு அனஸ்தீசியா யூஸ் பண்ணாங்க ஒரு ஒரு லோக்கல் அனஸ்தீசியா வச்சே வந்து ஒரு முக்கியமான சர்ஜரி பண்ணிருக்காங்க அப்படிலாம் வந்து நீங்க அதெல்லாம் வந்து நம்மளால வந்து யூகிச்சே பார்க்க முடியாது குறிப்பா சொல்லப்போனா எமர்ஜென்சி மெடிக்கல் ஃபீல்ட்ல ஆஹ் அந்த புத்தகத்துல இருக்க விஷயங்கள் எல்லாமே அஹ் நம்மளுடைய நம்மளுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டு இருக்கும் அப்ப என்னன்னா நம்மளுக்கு என்ன தோணும் அந்த படம் பிடிக்கும் போது என்ன தோணும் அப்படின்னா அந்த அந்த புத்தகம் படிக்கும்போது என்ன தோணும் அப்படின்னு இப்ப நம்ம யோசிப்போம்ல ரொம்ப கடைசி கட்டத்துல ஒருத்தரோட உயிர் வந்து அஹ் ஊசலாடி இருக்கு அப்ப திடீர்னு வந்து கடவுள் ஒரு வெளிச்சத்தோட தோன்றி ஏதாவது ஒரு உதவி பண்ண மாட்டாரான்னு நம்மளுக்கு தோணும் அந்த மாதிரியான சில காட்சிகள் வந்து அந்த அந்த புத்தகத்துல இருக்கும் உயிர் போற வேலையிலையும் எப்படியாவது காப்பாத்தணும்னு போராடக்கூடிய மருத்துவர்கள் அவங்கள அவங்கள அந்த புத்தகம் படிக்கும்போது நமக்கு வந்து அவங்க நம்ம கண்ணு முன்னாடி வந்து கடவுள் மாதிரிதான் தெரிவாங்க இப்போ இந்த மாதிரி விஷயங்களை வந்து வெளியில சொல்லி ஆகணும் எங்களுக்கும் சில அறம் சார்ந்த விஷயங்கள் சில இல்லை அறத்தோட தான் நம்ம வாழ்றோம் இன்ன வரைக்கும் அப்படிதான் வாழ்றோம் அப்ப சமர் காலத்திலையும் தமிழர்கள் வந்து இன்று வரைக்கும் அறத்தை தான் கடைபிடித்தார்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கியமான சான்று இந்த படமா இருக்குன்னு நினைக்கிறேன் போர் முடிந்து பதினைந்து வருடங்கள் முடிந்தும் அந்த போரினுடைய ரணங்கள் இன்று வரைக்கும் தமிழர்களுடைய மனதிலிருந்து அகலவில்லை இந்த போர் வலியை தாங்க முடியாமல் எத்தனையோ ஈழத் தமிழர்கள் இன்றும் பல வேதனைக்கு உட்பட்டுத்தான் இன்று இருக்கின்றார்கள் இன்று தாயகத்திலே பார்த்தீர்கள் சொன்னால் தங்களுடைய சொந்தங்கள் தங்களுடைய பிள்ளைகள் உறவுகள் எல்லாம் தொலைத்து வீதி வீதியாக தங்களது பிள்ளைகளை தேடிக்கொண்டிருக்கும் தாய்மார்களையும் தந்தைமார்களையும் வந்து இன்று வரையும் காணக்கூடியதாக இருக்கின்றது அப்படி இந்த ஈழத் தமிழர்களுடைய இந்த முப்பது வருட போர் நமது இருப்புக்கான போரை எந்த ஒரு வகையிலையும் வந்து தமிழ்நாட்டிலே அதாவது தமிழர்களுடைய திரையுலகம் என்பது வந்து பிரமாண்டம் தென்னிந்திய பிரமா தமிழர்களுடைய திரையுலகம் என்பது வந்து பிரமாண்டம் பெரிய பெரிய எல்லாம் எடுக்கின்றார்கள் இன்று உலகளாவிய ரீதியில் தமிழ் படங்கள் எல்லா எந்தெந்த மூலை முடுக்கெல்லாம் பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு அது சினிமா தமிழ் சினிமா வளர்ந்து இருக்கின்றது இதுவரை காலம் ஈழத்தமிழர்களுடைய கதைகளை ஈழத்தமிழர் முப்பது பேருடைய போராட்டத்தின் சமர் என்பது ஒன்று அந்த போராட்ட தனி நபர்களோ குடும்பங்களோ என்று பல பேர் அந்த அதுக்குள்ளே மறைந்து போய் நிறைய கதைகள் ஏன் உலகத்திற்கு இன்று வரை தமிழக சினிமா கொண்டு வர முடியாம போனதுக்கான காரணம் என்ன இதுக்கு இதுக்கு முக்கிய காரணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அரசியல் காரணம் ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்தியா இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு கீழே வரக்கூடிய அஹ் எல்லா படங்களும் இந்திய திரைப்படங்கள் எல்லாமே எடுக்க வேண்டியது இருக்கு இந்திய திரைப்படங்கள்லாம் இருந்தாலும் அது எந்த நாட்டோட வரலாறு அப்படிங்கிறத நம்ம அஹ் ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டும் நீங்க அவ்வளவு சீக்கிரமா வந்து இந்திய இந்திய திரைப்படங்கள்ல வந்து அஹ் அண்டை நாடுகளோட ஆஹ் மதம் சம்பந்தமாவோ அண்டை நாடுகளோட அரசியல் சம்பந்தமாவோ அது அண்டை நாடுகளோட ஆஹ் உடன்பட்டிருக்கும் அரசியல் சம்பந்தம் அதாவது இந்தியா உடன்பட்டிருக்கும் சில விஷயங்கள் சார்ந்த அரசியல் சார்ந்த விஷயங்களும் நீங்க நீங்க வந்து திரைப்படத்துல காமிக்க முடியாது அது பெரிய பிரச்சனையாகும் முக்கியமா இந்திய அரசாங்கம் அதை அனுமதிக்காது அப்போ இந்தியா யாருடனா வகை நாடா இருக்கோ நீங்க அந்த சினிமா எடுத்துடலாம் நீங்க ஒரு ஒரு பாகிஸ்தான் சினிமா இங்க எடுத்துடலாம் உங்களால நீங்க அதுல எந்த தவறு சொன்னாலும் யாரும் கண்டுக்க மாட்டாங்க அதுல வந்து சில உண்மைகள் இருக்கான்னு பாப்பாங்க ஆனா அது வந்து ரொம்ப பெரிய அளவுல இங்க யாருமே கண்டுக்க போட்டது இல்லை நீங்க நட்பு நாட்டுக்குள்ள வந்து அஹ் தமிழர்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து இங்கே இங்கே நீங்கள் எடுக்க முடியாது அந்த ஒரு சிக்கல் தான் எல்லா இயக்குநர்களுமே இன்னைக்கு வந்து இளம் சார்ந்த கதைகள் இவ்வளோ இருக்குன்னு நம்ம சொல்லும் போது வந்து எடுக்க முடியாத ஒரு சூழல் முக்கியமான காரணம் இதுதான் ஆனா ஆனால் இதை நம்ம இப்படியே விட்டுட்டு போக முடியாது இதில் ரொம்ப முக்கியமாக என்ன அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து யூதர்கள் பட்ட வேதனை யூதர்கள் என்ன செஞ்சிருந்தாலும் பரவாயில்ல யூதர்கள் பட்ட வேதனையை இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஜஸ்ட் ஜூஸ் மூவி அப்படின்னு போய் நீங்க நெட்பிளிக்ஸ்ல போட்டீங்கன்னா வந்து நூத்துக்கணக்கான படங்கள் இருக்கு அது ஒவ்வொருத்தரோட பார்வையில் எடுக்கிறாங்க ஒரு சின்ன குழந்த ஒரு எட்டு வயசு குழந்தை அது அங்க பார்த்த சம்பவத்தை வச்சு ஒரு ஒரு படம் எடுக்கிறாங்க ரெண்டு ரெண்டு குட்டி பசங்க பார்த்த சம்பவத்தை இருக்கிறாங்க ஆனா ஆனா மைய கருத்து ஒன்னே ஒன்னுதான் நாசிக்கலால பாதிக்கப்பட்ட யூத மக்கள் இதான் மையக்கருத்து நாட்டை விட்டு அடித்து விரட்டப்பட்ட யூத மக்கள் அப்போ அவன் வந்து ரொம்ப கிளாசிக்கலா ஹாலிவுட் லெவல்ல அவனோட வரலாறு சொல்றான் நீங்க இன்னைக்கு என்னதான் நம்ம அரசியல் ரீதியா உள்ள போவேண்டாம் இப்போ வந்து யூதர்கள் மேல சில குற்றங்கள் இருக்கலாம் நாசிஸ் மேல ஆனா அவன் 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 பாருங்களான் என்ன பண்ணி வச்சுட்டு போயிருக்காம பாருங்க அந்த வரலாறை இன்னைக்கு இன்னைக்கு நம்ம கையில இருக்கக்கூடிய அட்வான்ஸ் டெக்னாலஜி இந்த இந்த படம் பாக்குறதுக்கு அட்வான்ஸ் அட்வான்ஸ் டெக்னாலஜி அமேசான் நெட்ஃபிளிக்ஸ் போன்ற தலங்கள் அப்போ அந்த தலங்களுக்குள்ள ரொம்ப ரொம்ப அதிகமாடியிருக்கான் எப்படி இருக்கானா அவனுடைய வரலாறை வந்து பல கோடி செலவு பண்ணி வந்து எடுத்து பத்திரமா வச்சுட்டாங்க இனி வர்றவங்க யாரு பார்த்தாலும் ஐயையோ ஐயோ அப்படின்னு தான் பார்ப்பாங்க யூத மக்கள வந்து இன்னைக்கு இன்னைக்கு யூதர் மக்களோட நிலைமை அவங்க வந்து எடுக்கக்கூடிய ஸ்டாண்ட் அதெல்லாம் வந்து அஹ் முற்றிலும் வேறு ஆனா அவன் என்ன சொல்றான் அவன் அவனை பத்தி நான் வரலாறு அவன் என்ன சொல்லி வச்சிட்டு போயிருக்கான் அப்படின்னு பார்க்க போனா இன்னைக்கு ஒருவேளை இன்னைக்கு அவங்க வரலாறு எடுத்து பார்த்தாங்களா ஐயோப்பாவன் யூத மக்கள் இந்த நிலையில அப்படிதான் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன் அந்த நிலையில அவங்க அப்படிதான் இருந்தாங்க அப்போ அவன் ரொம்ப தெளிவாக பதிவு பண்ணிட்டு போயிட்டான் எப்படி பதிவு பண்ணிட்டான்னா இனி இனி வர்ற காலங்கள்ல இந்த மாதிரியான திரைப்படங்கள் வந்து நம்மளுடைய வரலாறு நம்மளுடைய போராட்டங்களுக்கு உதவும் அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப தெளிவாக சில விஷயங்களை பண்ணி வச்சிருக்கான் தமிழர்கள் இந்த விஷயத்தை வந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும் இது வந்து ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி இல்ல ஒரு முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள் கிடையாது நம்ம கண் எதிர்க்க நடந்த ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கண் எதிர்க்க நடந்த சம்பவங்கள் இத நம்ம இதை நம்ம வந்து பதிவு பண்றதுக்கு முதல்ல அச்சப்படக்கூடாது என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு எல்லா இயக்குநர்களும் இதை வந்து எடுக்கணும்னு ஆசைப்படுறோம் நல்லது இதுல ஒரு திரைப்படத்தை தத்துவருவமாக கொண்டு வரது ஒரு இயக்குனருடைய அதனால் அந்த கேப்டின் வந்து அந்த இயக்குனர் தான் அந்த ஷிப்பை கட்டி எழுப்புறது வந்து தயாரிப்பாளர் அவர்தான் அந்த பணத்தை போடுகிறார் அந்த முதலீட்டை போடுகிறார் சிறுபிக் கருணாஸ் அவர்கள் இதை துணிந்து இந்த படத்தை நல்லபடியாக கிட்டு கொண்டு வருவார் ஒரு நம்பிக்கையில் இந்த இந்த களத்திலே இறங்கியிருக்கின்ற திரு கருணாஸ் அவர்கள் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் உங்களிடம் அந்த ஸ்கிரிப்ட் எழுதும் பொழுதும் அந்த ஸ்கிரீன் பிளே நீங்கள் அதை உருவாக்கும் பொழுதும் உங்களுக்கு சவாலாக அமைந்த விடயங்கள் ஏதாவது உண்டா சவாலாக அமைந்த விஷயம் நம்ம வந்து யதார்த்தமாக ரெண்டுன்னு சொல்ல முடியாது அதை எழுத ஆரம்பிச்சு முடிக்கிற வரைக்கும் சவால் தான் ஏன்னா என்னால் வந்து என்னால் யூகிச்சு தான் எழுத முடியும் நான் எந்த காட்சிகளுமே நேரில் பார்த்ததில்லை நான் நான் அங்கே பிறந்த பையன் கிடையாது இந்த ஸ்கிரிப்ட் போதும் இந்த ஸ்கிரீன் பிளே எழுதும் போதும் எனக்குள்ள இருக்கிறது ஒரே ஒரு உணர்வு தான் இடையில ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரு கடல் கடல் பாதை மட்டும்தான் வந்து என்னை பிரிச்சிருக்கு மற்றபடி நாங்கள் எல்லாமே ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு உணர்வு மட்டும்தான் என் மனசுல ஏற்படும் போது என்னை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க எனக்கு உதவியா இருந்தது மாவீரர்களோட ஆன்மந்தான் நன்றி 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 இந்த படத்தை இங்கு முன்னோட்ட காட்சி பார்த்தவர்களுடைய கருத்தின்படி அந்த படத்தில் அந்த திரைப்படத்தில் வருகின்ற கதாபாத்திரங்கள் அப்படியே தத்ரூபமாகவே வன்னியில் போராளிகள் இருந்தது போன்றே அந்த அவர் பிரதிபலிக்கின்றார்கள் அப்படியே நீங்கள் சொன்னதை அப்படியே அந்த திரைக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள் வெள்ளி அது மட்டுமல்ல அவர்கள் அந்த அணிந்திருந்த உடைகள் கிட்டத்தட்ட நிஜ போராளிகள் மாதிரியாகவே அந்த பிரதி வலிக்கின்றது நடிகர்களை தெரிந்தெழுக்கும் பொழுது என்ன மாதிரி உங்களுடைய நடிகர்களை நீங்க தேர்ந்தெடுத்தீர்கள் என்பதை கூறுங்க இப்ப நம்ம நிறைய காட்சிகள் நம்ம அந்த அந்த மாதிரியான காட்சிகள் நம்ம சில காட்சிகள் நம்ம யூடியூப்ல பாத்திருப்போம் சமர் நடந்த இடங்கள்ல பார்க்கக்கூடிய சில காட்சிகள் நம்ம யூடியூப்ல பாத்திருப்போம் இப்போ அதை மையமா வச்சுதான் அடுத்தோம் என்னோட மனசுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப தெளிவா இருந்தது நமக்கு அவங்களுக்கு எந்த விதமான உருவ வேறுபாடும் கிடையாது நிற வேற்றுமை கிடையாது எப்படி சவுத் நம்ம சவுத் இந்தியன்ல வந்து நீங்க வந்து ஆஹ் நீங்க மலையாளியில பிரிச்சு பார்த்தரலாம் ஆனா தமிழர்களையும் எழுத்தவர்களையும் அவ்வளவு எளிதா அவங்கள பிரிச்சு பார்க்கவே முடியாது நீங்க நம்ம அந்த முக அமைப்பா இருக்கட்டும் அந்த உருவ ஒற்றுமை எந்த இடத்துல நம்ம வந்து அவங்கள இது பண்ணி பார்க்கலாம் டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒன்னுதான் ஸ்லாங் மட்டும் தான் மீது எதுலையுமே நம்ம வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்கவே முடியாது ஏன்னா முக ஒற்றுமை எல்லாமே ஒரே மாதிரிதான் இருக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய வேறுபாடுலாம் இருக்காது ஆஹ் அப்படி அப்படி பார்க்கும்போது அதுல நான் ரொம்ப தெளிவா இருந்தேன் நான் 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 பார்த்த சில முகங்கள் அஹ் நான் காட்சிகள்ல பார்த்த யூடியூப் காட்சிகள்ல பார்த்த சில முகங்கள் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிதான் அது அதுக்கான தேடுதல்ல தான் ரொம்ப மும்முரமா இருந்தேன் அப்போ எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாத்துக்குமே ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுத்தோம் ஸோ இவ்வளவுதான் பேசுவாங்க இதுக்கு மேலே யாரும் பேச மாட்டாங்க ஒரு ஒரு டயலாக்னா கூட இந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்கும் இவ்வளோ இவ்வளோதான் அவங்க பேசுவாங்க இதுக்கு மேலே பேச மாட்டாங்க செயல் தான் அதிகமாக இருக்கும் அப்போது அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த் நம்ம வந்து ஃபுல் ஆக்டிங் ட்ரைனிங் எல்லாத்துக்குமே இந்த ப இந்த படத்தில் வந்து ஒரு நந்தினிங்க ஒரு கதாபாத்திரம் வந்து ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம் ஒரு ஒரு பெண் போராளி மருத்துவரோட கதாபாத்திரம் அந்த அந்த கதாபாத்திரம்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் வந்து நம்ம முழுமையாக ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணி தான் கொண்டு வந்தோம் அதனால தான் அவங்களுக்கு ஸ்கிரீனில் பார்க்கும்போது அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து தத்ரூபமா இருக்குது நம்ம வந்து இன்னைக்கு நம்ம ஒருத்தவங்களை ஆர்டிஸ்ட்டை செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் நேராக ஷூட்டிங் ஸ்பாட் வந்துருங்க நம்ம அங்கே வச்சு நம்ம கேக் எடுத்துக்கலாம்னா அங்கே கஷ்டம் ஏன்னா அங்கே அவங்க அவங்க ஒரு மாட்டிலேஷன் கொடுப்பாங்க ஸோ அவங்களோட அவங்களோட ஸ்லாங்லேருந்து அவங்களோட அவங்களோட பாடி லாங்குவேஜ்லேருந்து எல்லாத்தையுமே ப்ராப்பராக ட்ரெயின் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து நேரத்தையும் பணத்தையும் மிச்சம் பண்ண முடியும் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல போய் நிப்பாட்டினதுக்கு அப்புறமேலாம் ட்ரெயின் பண்றதோட அங்கே ட்ரெயின் பண்ணோம்னா காசு அதிகமாகும் அதனால நம்ம அவங்க ஃப்ரீயா இருக்கும் போதே ட்ரெயின் பண்ணி நம்ம ஷூட்டிங் ஸ்பாட் கூட்டு போயிட்டோம்னா பெட்டரா இருக்கும் ஸோ எல்லா ஆர்டிஸ்ட்டுமே நம்ம பார்த்த முகங்களா இருக்கணும் ரொம்ப ரொம்ப பரிச்சயமான முகங்களா இருக்கும் எல்லா முகத்திலையும் வந்து ஒரு ஒரு அச்ச உணர்வு இருக்கக்கூடாது நீங்க நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா அதனாலதான் எல்லாத்துக்கும் ஒன்னே கனெக்ட் ஆகுது யார் முகத்துலயுமே ஒரு ஒரு சிறு அச்சம் கூட இருக்காது ஸோ அந்த மாதிரியான அந்த மாதிரியான கேரக்டர்சியேஷன் எல்லாமே ஃப்ரேம் பண்ணி தான் நம்ம வந்து ஸ்பாட்டு கூட்ட வந்தோம் சோ அதனாலதான் பாக்க உங்களுக்கு இவ்வளவு ஒரு ரியலிஸ்டிக்கா இந்த இந்த படத்தினுடைய பாடல் வரிகளை கவிஞர் வைரமுத்து எழுதியிருக்கிறார் என்று அறிந்தேன் நிச்சயமாக அவருடைய வரிகள் சிறப்பாக இருக்கும் இசையமைப்பாளரை பற்றியும் தொழில்நுட்பம் தொழில்நுட்பத்தில் பங்கு வைத்தியார்களையும் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் இந்த படத்தோட பாடல் வரி அது ஐயா அவர்கள் ஐயா ஐயா அவர்களுக்கு வந்து நம்ம வந்து என்ன சுச்சுவேஷன் அப்படிலாம் நம்ம சொன்னா ஆனா ஐயா வந்து எனக்கு சில காட்சிகள் காமிக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன் நான் என்ன பண்ணேன் அந்த சாங்குக்கான விஷயங்கள் எல்லாமே எடுத்து முடிச்சிட்டேன் அதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் நான் பாட்டே எழுதுறேன்னு வச்சுக்கோங்களேன் ஸோ அப்ப நாங்க அந்த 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 காட்சிகளை கொண்டு போய் ஐயாட்ட வந்து ஒரு ஒரு கோர்வையா காமிச்சேன் இல்லை எனக்கு இது போதும் எழுதுறதுக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா எழுதுன இந்த வார்த்தைகள்லாம் வந்து நீங்கள் படத்தோட பார்க்கும்போது நம்ம மனசு நம்ம மனசில் ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தும் ஸோ அப்போ அதுக்கு தகுந்த மாதிரியான இசையமைப்பாளர்கள் தான் தம்பி கென் ஈஸ்வர் இந்த படத்துக்கான பின்னணி இசை வந்து அண்ணன் கருணாசன் அவங்களும் உதவி பண்ணியிருக்காங்க அப்புறம் இந்த படத்தோட ஒரு முக்கியமான ஒரு ஒரு பேக் போன் வந்து இந்த படத்தோட சினிமோட்டோகிராஃபர் ஒளிப்பதிவாளர் சிபி சதாசிவம் அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு இன்னும் ரொம்ப முக்கியமான இன்ன வரைக்கும் என் கூட வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறது வந்து எடிட்டர் தான் எடிட்டர் தம்பி இளங்கோவன் அவன் தான் மேதகு ஒன் அவன் தான் எடிட் பண்ணியிருப்பான் அன்பார்ச்சுனேட்லி என் டீம் யாருமே மேதகு டூல ஒர்க் பண்ணல அதனால இப்ப சல்லியர்கள் அவர் தான் ஒர்க் பண்ணியிருக்காரு தம்பி இளங்கோவன் அப்புறம் வந்து மேக்கப் மேன் அப்துல் அண்ண இந்த படத்துக்கு வந்து ஆடை வடிவமைப்புல வந்து என்னுடைய மனைவிதான் அவங்க பேர் வந்து பூங்குயில் போஸ்டர்ல அவங்கதான் அந்த ஆடை ஆடை வடிவ எல்லாம் முழுக்க முழுக்க எல்லாரும் பண்ணாங்க அப்புறம் வந்து முக்கியமான டெக்னீஷியன்ஸ் அவங்க தான் அப்புறம் திரை வண்ணம் வந்து நம்ம மேதுக்கு ஒண்ணுக்கு பண்ண விநாயகம் தான் எதுக்கும் பண்ணிருந்தாரு கூட கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு நாலு வருஷ பயணம் இந்த டெக்னீஷியன்ஸ் நானும் விட முடியாது அவங்களும் என்ன விட மாட்டாங்க என்னடா இவங்க கூட போனா ஒன்னும் சம்பாதிக்கவே முடியல என்னடா இந்த மாதிரி படமா எடுத்துட்டு இருக்காரு இது வரைக்கும் அவங்களும் நினைக்கல அவங்க எல்லாத்துக்குமே நம்ம கூட ஒர்க் பண்ணும்போது ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்கு ஒரு நல்ல நோக்கத்துக்கான ஒரு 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 சிந்தனையோட இருக்கிறவங்க கூட நம்ம டிராவல் பண்ணா அவங்களுக்குள்ள ஒரு ஒரு மகிழ்ச்சி இருக்கு நான் தான் கேட்பேன் டே என்கிட்ட வந்தா உங்களுக்கு காசு படம் கிடைக்காது ஒண்ணும் கிடைக்காது எடுக்கிறது எல்லாம் லோ பட்ஜெட் படம் எதுக்குடா அப்படின்னா அவங்க அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஹாப்பினஸ் அது அது நம்ம நடத்தக்கூடிய விதங்கள் அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதை அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய இடம் அப்போ அதெல்லாமே இத்தனை வருஷமா வந்து ஒன்னாவே வச்சிருக்கு அதனால இது வந்து என்னுடைய டெக்னீஷியன் தான் என்னுடைய பலம் இள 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 போராட்டத்தை பொறுத்தவரையில் நீங்கள் அதை சினிமாவாக வெளியில் கொண்டு வந்தால் உங்கள் வாழ்நாள் பூராகவும் சினிமா துறையிலே சினிமா செய்யக்கூடிய அளவுக்கு நிறைய கதைகள் ஈழ போராட்டத்தில் இருக்குது சமர்களை சமர்கலங்களை சமர் செய்த மா வீரர்களை தவிர்த்த அந்த போர்க்களத்துக்கு உள்ளுக்கு எத்தனையோ பேர் பட்ட கஷ்டங்களும் குடும்பத்தின் பட்டம் கஷ்டங்களும் தனிநபர்களுடைய கஷ்டங்களும் இருக்கின்றது அந்த உச்சிதனை முகர்ந்தால் என்ற ஒரு படத்திலே ஒரு பெண் பிள்ளை எட்டு வயது பெண் பிள்ளையை அவர்கள் வன்புணர்வு செய்த அந்த ஒரு சிறுகதைய வச்சுதான் அந்த உச்சிதனை முகர்ந்தால் படம் அந்த போராட்டம் உச்சி உச்சமா இருந்த காலத்திலே இன அழிப்பு நடந்த காலத்தில் எடுக்கப்பட்ட படம் வந்து அது கூட மிக ஒரு சிறப்பான முறையில் தமிழ்நாட்டிலே அது கொண்டு கொண்டு வரப்படவில்லை ஆனால் நிச்சயமாக ஒரு காலத்தில் ஈழத்தமிழர்களுடைய வரலாறு வெளியில் வர உங்களை போன்றவர்கள் துணிந்து மிக துணிந்து எடுத்து அப்போது நீங்கள் இப்போ கூறியது போல் நான் எடுத்துக்குவோம் அப்புறம் பார்த்துக்கலாம் இந்த மாதிரி துணிந்து இறங்கினால் நிச்சயமாக எங்களுடைய படங்கள் வந்து நிச்சயமாக பேசப்படும் பேசப்பட வேண்டும் நீங்கள் உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வியட்நாம் ஊரில் அமெரிக்கா வந்து தோல்வி அடைந்தது சொல்லுவார்கள் வியட்நாம் போர் முடிந்த பிற்பாடு அமெரிக்கா வந்து வியட்நாம் போரை வச்சு ப்ரொடியூஸ் பண்ணின படங்களை அவர்கள் வியட்நாம் ஊரில் தோத்த படத்தை திருப்பி பெற்றுவிட்டார்கள் என்று ஒரு கூற்றம் இருக்கின்றது அந்த வகையிலே உங்களோட அடுத்த ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னு சொன்னால் நீங்கள் தொடர்ச்சியாக இரண்டு இளம் சார்ந்த படங்களை எடுத்திருக்கின்றீர்கள் இனியும் ஒரு நல்ல கதை இளம் சார்ந்து வந்தால் நீங்கள் அந்த படத்தை இயக்குவீர்களா அந்த ஸ்கிரிப்டும் எழுதி அந்த படத்தை இயக்குவீர்களா நாங்கள் இப்பொறுத்த வரும் தமிழ்நா ஈழத்தமிழர்களை பொறுத்தவரை மட்டுமல்ல இது உலகத்தமிழர் சம்பந்தப்பட்ட ஒரு விடயம் தாயக முகமது தொப்புல் கொடி வர சொல்லப்படுகின்ற தமிழகமா இருக்கட்டும் மொரிசியஸா இருக்கட்டும் சவுத் ஆப்பிரிக்காவா இருக்கட்டும் எந்த நாட்டில் இருக்கின்ற தமிழர்களுக்கும் இது ஒரு தமிழர் சார்ந்த பிரச்சனை என்றபடியால் நிச்சயமா ஒரு பிரம்மாண்டமான படம் ஒன்று நாங்கள் செய்தே ஆக வேண்டும் இல்லையா அப்படி ஒரு படம் வரும் பொழுது நீங்கள் தொடர்ச்சியாக ஈழம் சார்ந்த கதைகளை நீங்கள் இயக்குவீர்களா இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்ததுக்கு முக்கிய காரணமே தமிழர்கள் தான் என்னுடைய என்னுடைய ரத்த சொந்தங்கள் மட்டும்தான் எனக்கு வந்து எனக்கு பெரிய ப்ரொடியூசர்ஸோ எனக்கு வேற யாருமே எந்த வாய்ப்பும் எனக்கு கொடுக்கல நான் போய் கேட்கவும் இல்லை அப்போ என்னை அடையாளப்படுத்தி கொண்டு வந்தது வந்து என்னுடைய ரத்த சொந்தங்களான என்னுடைய தமிழ் மக்கள் தான் அப்போ அவங்கள்ட்ட நான் ஒரு ஒரு விஷயம் வந்து நான் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டுதான் இந்த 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 திரையோடயே வந்திருக்கேன் அப்படிதான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கேன் நான் நான் முதல்ல இங்க வரும்போது நான் என்ன சொன்னேன்னா மற்ற கதைகள் எடுக்கிறதுக்கு ஆட்கள் இருக்காங்க நம்மளுடைய வழிகளையும் அதாவது இங்க வந்து வழிகள் வந்து தமிழ்நாட்டில் வந்து சாதி வாரியா பிரிஞ்சு கிடக்கு மத வாரியா பிரிஞ்சு கிடக்கு சரிங்களா அப்போ ஒட்டுமொத்த தமிழர்களோட வழி எங்க இருக்குன்னா நம்ம நம்ம போய் தேட வேண்டியிருக்கு அந்த ஆணி வேறதான் நம்ம வந்து தேட வேண்டியிருக்கு அப்போ எங்களுடைய வரலாறுகளையும் அந்த வழிகளையும் சொல்லக்கூடிய திரைப்படங்கள் இருந்ததுன்னா உறுதியா நான் நான் அதை மட்டும் தான் தொடர்ந்து பண்ணுவேன்னு நான் மக்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தது தான் இன்னைக்கு வரைக்கும் நின்றுட்டு இருக்கேன் நான் இருக்கக்கூடிய படங்கள்ல ஒரு இருபது சதவீதமாவது நான் நம்மளுடைய வரலாறை தேடி போகிற விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் நான் அந்த அந்த கதைகளை நான் நான் வந்து தேர்ந்தெடுப்பேன் நீங்கள் வந்து ஒரு ஒன்றரை மணி நேர படத்தில் ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் எதை பேசினாலும் எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் அரை மணி நேரம் அதில் உறுதியாக தேட்டருக்குள்ளே வந்துட்டு வெளில போகிற ஆடியன்ஸ்க்கு ஒரு அரை மணி நேரம் நான் வந்து என்னுடைய வரலாற சொல்லியிருக்கணும் இல்லைன்னா நான் பட்ட வழியே சொல்லியிருக்கிறோம் அது நான் எப்படி சொல்லணும் வந்து ஒட்டு பொத்த இனமே அடிமையாக தாண்டா இருக்கும்னு நான் சொல்லி ஆகணும் அவங்கள்ட்ட அப்போ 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 தமிழருடைய அந்த வழியும் வரலாறும் இருந்தா மட்டும்தான் நான் இந்த ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ணுவேன் இந்த சல்லியர்கள் படப்பிடிப்பு எத்தனை நாட்கள் நடந்தது நடக்கும் பொழுது அந்த படப்பிடிப்பு அந்த ஸ்பாட்ல அந்த ஷூட்டிங் நடந்த ஸ்பாட்ல நடந்த மறக்க முடியாத ஒரு சில விடயங்களையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன் இருபத்தி இருபத்தி மூணு நாள் மொத்த நாட்கள் இந்த இருபத்தி மூணு நாளுக்குமே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான நாட்கள் ஏன்னா நம்ம திரும்ப இப்படி ஒரு படம் எடுக்கிறோங்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷம் அதுக்கு திரும்ப வாய்ப்பு கிடைக்கணும்ல எத்தனை பேர் இந்த மாதிரியான இந்த மாதிரி இந்த மாதிரியான படங்களுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ண வருவாங்க அப்போ இந்த படம் எடுக்கும் எடுக்கும்போது சொல்லும் போது இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்னா இதுல என்னுடைய நண்பர் அவர் பேர் வந்து ராவணன் அவரும் அவருடைய நண்பர் ராஜேந்திரன் அவங்க ரெண்டு பேருமே இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க இந்த படத்துல அவங்க ரெண்டு பேருமே ஒரு இன்வெஸ்டர் உள்ள வந்திருக்காங்க இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனோம்னா அவங்க அவங்க இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் வச்சுதான் நாங்க ஃபர்ஸ்ட் இந்த படமே ஆரம்பிச்சோம் அண்ணனோட கம்பெனிக்குள்ள அண்ணன் ரொம்ப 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 தெளிவான முடிவுல இருந்தாங்க இந்த படத்தை எப்படியாவது எடுத்து தியேட்டர் கொண்டு வந்தோன்னு கருணாசண்ண அப்போ சின்ன சின்ன பொருளாதார தடங்கள் இருந்தது அப்பெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் சரி கட்டி கொடுத்தது வந்து என்னுடைய என்னுடைய நண்பர்கள் தான் அவங்கதான் உள்ள இன்வெஸ்ட் பண்ணி இன்ன வரைக்குமே எனக்கு ரொம்ப முக்கியமான உதவியா இருந்துட்டு இருக்கு அப்போ அந்த இருபத்தி மூணு நாட்களுமே எனக்கு வந்து எனக்கு வந்து தான் அதில் சுவாரஸ்யமா அப்படின்லாம் நம்மளால எதுவுமே தனியாக பிரித்து பார்க்க முடியல ஏன்னா என்னோட மைண்டில் இருந்தது ஒன்னே ஒன்று தான் நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே இந்த படத்தை முடிச்சாகணும் ஸோ அதுக்கான அதுக்கான போராட்டங்கள் தான் இருக்கும் அதில் சுவாரஸ்யம்னு நம்ம சொல்ல முடியாது எங்கே கிடைக்குதோ அங்கே தூங்குவோம் எங்கே இடம் கிடைக்குதோ எனக்கு இப்படிப்பட்ட இடம் வேணும் தூங்குறதுக்கு அப்படிலாம் கிடையாது நான் அந்த ஷூட்டிங் சிவகங்கையில முடிகிற வரைக்குமே நான் வந்து கருணாசன தோட்டத்துல தான் தூங்குனேன் அவரோட தோட்டத்துல அங்க ஒரு சின்ன கொட்டாய் இருக்கும் ஒரு சின்ன கொட்டாய் இருக்கும் சூப்பரா இருக்கும் அங்க தூங்குறது நல்ல காத்து அருமையா இருக்கும் நமக்கு இந்த ஏசி ஏசி எல்லாம் பிடிக்காது நம்ம இந்த நாலு சவத்துக்குள்ள தூங்குறதே பிடிக்காது போல அது அருமையா இருக்கும் ஸோ அது அவரோட தோட்டத்துல இருந்து நான் ஷூட் பண்ணதே எனக்கு பெரிய சுவாரஸ்யம் சிறப்பு நாங்கள் நிறைவு செய்யும் நேரம் நெருங்கி இருக்கின்றபடியால் நாங்கள் கண்டிப்பாக இந்த சல்லியர்கள் இந்த திரைப்படம் ஒரு பெருமளவிலே தமிழர்கள் ஈழத்தமிழர்கள் மத்தியில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த தமிழர்கள் மத்தியிலும் வந்து பேசப்படும் ஒரு படமாக அமையும் என்று நாங்கள் கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருக்கின்றோம் என பார்த்தவர்களுடைய பிரதிபலிப்பு முதல் பார்த்தவர்களே இப்படி ஒரு பாசிட்டிவான ஒரு பிரதி வலிப்பை சொல்லியிருக்கின்றார்கள் ஜனவரி மாதம் மாறுகின்ற தை மாதம் இந்த படம் வழியில் வரும்போது தமிழகத்தின் சரி ஐரோப்பா இலங்கையில் விடுவார்களோ தெரியவில்லை அந்த படம் போகமோ எனக்கு தெரியவில்லை இலங்கையில முயற்சித்து பார்க்கலாம் மற்றபடி வேறு வேறு நாடுகளில் நிச்சயமாக இங்கிலீஷ் டைட்டில் இருக்குமா நினைக்கிறேன் கேளுக்கு சப்டைட்டில் போட்டிருப்பீங்களான்னு நினைக்கின்றேன் ஓகே அப்போ அப்படியே சப்டைட்டில் போட்டா கண்டிப்பாக நாங்கள் மொரிசியா சவுத் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளிலும் அந்த படத்தை வந்து நாங்கள் கொண்டு செல்லலாம் அதுக்கான வாய்ப்புகளும் வந்தால் கண்டிப்பாக அதுக்கான உதவிகளை செய்வதற்கு இள தமிழர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு காத்து கொண்டிருக்கின்றார்கள் இறுதியாக நிறைவு செய்வதற்கு முதல் நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா இப்படிப்பட்ட படங்களை ரொம்ப துணிச்சலோட வாழ்க்கையில என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம்னு சொல்லிட்டுதான் ஆஹ் எங்க குடும்பமாகட்டும் என்னுடைய என்னுடைய நண்பர்களாகட்டும் இல்லை என்னை சுத்தி இருக்க டெக்னீஷியன்ஸ் ஆகட்டும் இவங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டத்துல தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஆஹ் இதுல ரொம்ப முக்கியமா என்னன்னா இந்த படம் எந்த அளவுக்கு வந்து வெற்றி அடையுதோ அந்த அளவுக்கு வந்து என்னோட பயணித்த என்னுடைய டெக்னீஷியன்ஸோட ஆஹ் லைஃப் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும் அதனால நீங்க எல்லாருமே கண்டிப்பா இந்த படத்துக்கு வந்து உறுதுணையா இருக்கணும் இந்த படம் ஓடுறதுக்கு உங்களுடைய ஆதரவு எனக்கு ரொம்ப அவசியமா எனக்கு தேவைப்படுது என்னுடைய இந்த இந்த சல்லியர்கள் படைப்பு அப்படிங்கிறது நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு ஒட்டுமொத்த குழுவோட படைப்பு அதனால எங்களுடைய குழுவே நாங்க வந்து காத்து நிக்கிறோம் கண்டிப்பா அதுக்கான ஆதரவு இருக்கு நம்ம நிச்சயமாக உங்களுக்கு அந்த ஆதரவு கண்டிப்பா வேண்டாம் மேதகு பார்த்து மேதகு ஒன்று உடனே கிட்டு என்பவர் யார் என்பது அந்த படத்தினுடைய ஸ்கிரீன் தெரிந்தது நிச்சயமாக சல்லியர்கள் பார்த்த பின்பாது நிச்சயமாக நீங்க உங்களுடைய திறமைய நீங்கள் அதிலே திருப்பீர்கள் என்ற நம்பிக்கை எங்கள் எல்லோருக்கும் இருக்கின்றது தொடர்ச்சியாக நீங்கள் ஈழம் சார்ந்த மறைக்கப்பட்டிருக்கின்ற பல கதைகளை நீங்கள் திறக்கி கொண்டு வர வேண்டும் மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும் தமிழகத்திலேயும் கொண்டு செல்ல வேண்டும் உலகம் ஊராக இந்த ஈழத்தமிழருடைய பிரச்சனைகள் ஈழத்தமிழருடைய பலிகள் இந்த ரணங்கள் அத்தனையும் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்று கூறி உங்களுக்கு இந்த படம் வெற்றி பெற வேண்டும் உங்களுக்கும் திருமிக கருணாஸ் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றோம் நன்றி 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 மகிழ்ச்சி thank you very